சிவபெருமான் நம்முடன் இருக்கும்போது காட்டும் அறிகுறிகள் பலவாக இருக்கின்றன. அகமார்ந்த அமைதி சிவனின் திருவடிகள் நம் உள்ளத்தில் பதியும் போது ஆழ்ந்த அமைதி உண்டாகும். எந்த சூழ்நிலையிலும் மன அமைதி குலைவதில்லை. ஆன்மீக ஈர்ப்பு சிவபக்தியின் மீது தன்னிச்சையான ஈர்ப்பு உண்டாகும். சிவனை பற்றிய நூல்கள், புராணங்கள், திருமுறைகள் வாசிக்க ஆர்வம் ஏற்படும். பக்தி பரவசம் சிவனின் திருநாமங்களை ஜபிக்கும் போது அல்லது தியானிக்கும் போது பரவசமான மகிழ்ச்சி உண்டாகும். ஓம் நம சிவாய மந்திரம் தன்னியல்பாக வாயில் வரும். தன்மை மாற்றம் முன்பு இருந்த கோபம், பொறாமை, அழுக்காறு போன்ற தீய குணங்கள் குறையும். பிறரிடம் அன்பும் கருணையும் விளங்கும். கனவுகளில் தரிசனம் சிலருக்கு கனவுகளில் சிவபெருமான், நந்தி அல்லது சம்பந்தமான காட்சிகள் தோன்றலாம். இது அவரது அருள்பாலிப்பின் அடையாளம். நம்ம சேனலை இது போன்ற ஆன்மீக வீடியோஸ் ரெகுலராக வரும். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தடயங்கள் சிவலிங்கம், ருத்ராட்சம், விபூதி போன்றவற்றை காணும்போது உள்ளம் உருகும். இயற்கையில் மலை, ஆறு, நிலா சிவனின் காட்சி தெரியும். ஆன்மீக வழிகாட்டி திடீரென ஞானிகள், சித்தர்கள் அல்லது சிவனடியார்களின் வழியாக வழிகாட்டுதல் கிடைக்கும். தேவையான நேரத்தில் உதவி வரும். விருப்பு வெறுப்பு குறைதல் சைவ உணவு, புனிதமான வாழ்க்கை முறை நோக்கி மனம் திரும்பும். மது, மாமிசம் போன்றவற்றில் வெறுப்பு ஏற்படலாம். தியாக புத்தி தன்னலம் குறைந்து பிறருக்கு சேவை செய்யும் தூண்டுதல் உண்டாகும். சிவனைப் போல் தான்.
உயர்நிலை உணர்வு. சில நேரங்களில் உடல், மனம், பிரபஞ்சம் அனைத்தும் சிவமயம் என்ற உணர்வு ஏற்படும். சிவோகம், நான் சிவனே என்ற பிரணவ ஞானம் தோன்றும்.